விஷயங்களும் கொடுத்துருவார். ராமகிருஷ்ண பரமஹம்சரோட திவ்ய சரித்திரத்தில் ஒரு முக்கியமான பக்தராக வந்தது யார் அப்படின்னா நரேந்திரன், சுவாமி விவேகானந்தர். அப்படி ஒரு நல்ல லைஃபு. ஆனால் அவங்க அப்பா இறந்தோன்னே அவருக்கு ஆரம்பத்தில் கடவுள் மேலே கடவுளை பார்த்தவங்கள பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. யாரை பார்த்தாலும் நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறது உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றியும் கேள்விப்பட்டிருக்காரு. ஒரு காலகட்டத்தில் அவரோட தகப்பனார் இறந்து போகிறாரு. வீட்டோட கடன் தொல்லை தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ராமகிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாரு, நீங்கள் தான் உங்கள் காளிகிட்ட டெய்லி பேசுகிறீங்களே, அதிலலாம் அவருக்கு சந்தேகம் இல்லை, எனக்காக நீங்கள் வந்து உங்கள் காளிகிட்ட நான் ரொம்ப சிரமப்படுறேன், எனக்காக உங்கள் காளிகிட்ட என்னோடய குடும்ப பிரச்சனையெல்லாம் சரி செய்கிறதுக்கு வேண்டுங்க. நான் என்னப்பா கேட்க, காளி இருக்கா, நீ போனால் நீயும் நானும் எப்படி பேசுகிறோமோ பகவான்கிட்ட அந்த தாயார்கிட்ட நீயே போய் பேசலாம், நீ போய் என்கிட்ட பேசுவாளா, என்கிட்ட பேசலாம், நீயும் நானும் எப்படி பேசுகிறோமோ அது மாதிரி பேசுவான்னு உறுதியாக சொல்கிறார். பகவானுக்கும் பக்தனுக்கும் இடையில மீடியேட்டரு தேவையே இல்லைன்றதை உறுதியாக சொல்கிறார். அவர் சொன்ன வாக்கில் அப்படி ஒரு மனசில் பதிஞ்சு அன்றைக்கி நைட்டு போகிறார். கல்கத்தா அந்த தட்சிணேஸ்வரில் உள்ள ராமகிருஷ்ண பரமஹம்சர் கொண்டாடுற காளியை பார்க்க நேராக போகிறார். 1000 கேள்வி, இந்த குடும்ப பிரச்சனை, கடன் தொல்லை, அத்தனை தொல்லை, நம்மளாம் இன்றைக்கி பகவானை தேடி எத்தனையோ ஒரு தவிப்பில் இன்றைக்கி வந்திருப்போம். அதே தவிப்பில் தான் விவேகானந்தரும் கேட்க போகிறார். குடும்ப கடன் தீரணும், அதோட புடுங்கல் போகணும், அதோட தொல்லை நீங்கணும், தாங்க முடியாத தொல்லை, அதை போய் கேட்கணும்னு கல்கத்தா காளி முன்னாடி போகிறாரு. அந்த அழகை பார்த்தோன்னே அந்த கேள்விலாம் மறந்துடுது. திரும்ப வர்றாரு. ராமகிருஷ்ணர் வெயிட் பண்ணுறாரு. போய் கேட்டியான்னு போனேன், ஆனால் அது கேட்க வரலை, அதெல்லாம் மறந்துடுச்சு. காளியோட அழகு அதெல்லாம் மறக்க வச்சிருது. திரும்ப ஒருக்க போய் கேளு, நீ ரொம்ப கஷ்டப்படுறியே, திரும்ப ஒருக்க கேளு அப்படின்னு சொல்லி கேட்க போகிறார். திரும்பியும் போனால் காளியோட அழகை பார்த்தோன்னே நாம் படுற கஷ்டம்லாம் ச்சே, இதெல்லாம் ஒரு அல்பம், இப்போ ஏற்பட்ட ஒரு அழகு நம்ம முன்னாடி நிற்கும்போது இதை போய் கேட்கவா அப்படின்னு சொல்லி மறந்துடுறார். அதை கேட்காம வந்துடுறார். மூணாவது தடவையும் அனுப்புகிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். மூணாவது தடவை போகும்போது இதெல்லாம் கேட்கக்கூடாது, காளியை பார்த்து பக்தியை கொடு அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு பிறகுதான் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் மேலே அப்படி ஒரு பக்தி அவருக்கு மலருது. அந்த குரு பக்தி வந்த பிறகு இன்றைக்கி பாருங்கள், உலகம் ஃபுல்லாக அதுக்கு பிறகு போகிறாரு. குருவை பிடிச்சிட்டா நம்மளை பிடிச்ச ஒரு என்ன சொல்கிற அவஸ்தைகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகுன்றது எத்தனையோ எடுத்துக்காட்டுகளில் காமிக்கலாம்.